ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒரு ஐம்பது வகையான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. Acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, குழந்தை வளர்ப்பு, பெண்கள் நலம், ஜோதிடம், ஜாதகம், நியூமராலஜி, எல்லாம் எல்லாமே நடக்குதுங்க. ஐம்பது வகையான வகுப்பு நடக்குதுங்க. இந்த ஐம்பது வகையான வகுப்புல சுமார் நாற்பத்தி ரெண்டு வகுப்பு ஃப்ரீ. விருப்பத்தொகை நீங்க எவ்வளவு விருப்பப்பட்டு செலுத்திக்கலாம். இந்த மாசம் பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஒரு இருபத்தஞ்சு வகுப்பு நடக்குதுங்க. இந்த இந்த வர ஜனவரி மட்டுமே இருபத்தஞ்சு வகுப்பு நடக்குது. அதுல இருபது வகுப்பு ஃப்ரீங்க. ஒரு அஞ்சு வகுப்பு மட்டும் தான் ஃபீஸ் வச்சிருக்கிறோம். அந்த அஞ்சு வகுப்புல ஃபீஸை வச்சு தான் மற்ற எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க நீங்க ஒன்று பண்ணலாங்க, வெப்சைட்ல போய் என்னமெல்லாம் கிளாஸ் இருக்குன்னு ஃப்ரீ டைம்ல பாருங்க. உங்களுக்கு எந்தெல்லாம் முடியுதோ ஜாயின் பண்ணுங்க. நடந்துகிட்டே தான் இருக்குது. பென் டிரைவும் கொடுக்குறோம், ஆன்லைன் கிளாஸும் நடக்குது, நேரடி கிளாஸும் நடக்குது. நமது நோக்கம் என்னன்னா, இந்த சமுதாயத்தில் கெட்ட காரியம் செய்யும் நபர்களால் ஒழிச்சு கட்டப்பட்ட மறைக்கப்பட்ட அந்த வித்தைகளை எல்லாம் டாக்குமெண்ட் பண்றது வேலைங்க. அது என்ன டாக்குமெண்ட் கேட்டீங்கன்னா, நடத்துற எல்லா கிளாஸையும் பென் டிரைவ்ல ஏன் தெரியுமா கொடுக்குறோம்? ஒரு ஆன்லைன் வகுப்புன்னா கூட முடிஞ்சா அது காணாம போயிடும், நேரடி கிளாஸ் முடிஞ்சா காணாம போயிடும். ஒரு ஆயிரம் பென் டிரைவை ஊருக்குள்ள சப்ளை விட்டு நம்ம போயிட்டுன்னு வச்சுக்கங்களேன், அது அப்படியே குட்டி போட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் யாரோ ஒருத்தர் பார்ப்பாங்க. இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி நிறைய யோசிச்சு பல மொழிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் யாரோ ஒருத்தருக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறக்காங்க.